நீட் தேர்வில் தொடர்ந்து அம்பலமாகும் முறைகேடுகள் குறித்து தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாவது முறை நீட் தேர்வு எழுதியவர்கள் முறைகேட்டில் ஈடுபட்டது தற்பொழுது அம்பலமாகி இருக்கிறது. மேலும் தற்பொழுது அவர் மும்பை மருத்துவக் கல்லூரியில் படித்து வருவதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தரவரிசை பட்டியலில் பத்து லட்சத்திற்கும் அதிகமான இடத்தில் இருந்த மாணவர் கடந்த ஆண்டு இரண்டாவது முறை தேர்வு எழுதிய போதும் தற்பொழுது நம்ப முடியாத அளவில் இது குறித்து நம்முடன் பகிர்ந்துவதற்காக மருத்துவத்துறையிலிருந்து ரவீந்திரநாத் இணைகிறார். வணக்கம் சார். தற்பொழுது மேலும் மேலும் தொடர்ந்து நீட் முறையில் முறைகேடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, உங்களுடைய பார்வை?
ஒன்றிய அரசும் தேசிய தேர்வு முகமையும் தேசிய அளவிலான போட்டித் தேர்வுகளை, நுழைவுத் தேர்வுகளை நடத்துவதற்கு தகுதியற்றவை என்பதை மீண்டும் மீண்டும் வரக்கூடிய செய்திகளை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. தேசிய தேர்வு என்ற ஒரு அமைப்பு வந்து உருவாக்கிய பொழுது அந்த அமைப்புக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள், நிரந்தர ஊழியர்கள்லாம் போடப்பட்டிருக்க வேண்டும். ஆனா என்னன்னா இருபத்தி ஐந்து வெறும் வெறும் இருபத்தி ஐந்து நிரந்தர ஊழியர்களை மட்டுமே வைத்துக் கொண்டு ஒரு தேசிய அளவில் பல்வேறு நுழைவுத் தேர்வுகளை, போட்டித் தேர்வு நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு வந்து செயல்படுவது வந்து மிக மிக சிரமமான காரியம். அதே போல தேர்வு முகமை என்ன செய்யுதுனாக்க எல்லா தேர்வுகளையும் கான்ட்ராக்ட்ல விட்டுறாங்க, கம்ப்யூட்டர்ல கான்ட்ராக்ட்ல பிடிக்கிறாங்க. பல்வேறு contractors contractor sub contractor sub contractor இந்த மாதிரி அதை சென்று கொண்டே இருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா அந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்து போறப்ப பாத்தீங்கன்னாக்கா ஏராளமான ஏஜென்சி மூலமா கொண்டு போறாங்க, தனியார் ஏஜென்சி மூலமா கொண்டு போறாங்க. அந்த அரசுடைய கட்டுப்பாட்டுல NDA என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த NDA உடைய செயல்பாடு என்பது எல்லாம் தனியார் துறையை நம்பி, பல்வேறு கான்ட்ராக்டர்ஸை நம்பி தான் அது செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அவங்க அந்த கொஸ்டின் பேப்பரை பீகார் கொண்டு வரப்போ ஆட்டோ ரிக்ஷாவில கொண்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து அப்பட்டமான முறைகேடு. எனவே என்னன்னாக்கா இது மாதிரி வந்து ஒரு மத்திய அரசுடைய பல்வேறு பணி பணி பணியாளர்களுக்கு தேர்வா இருந்தாலும் சரி, அல்லது வந்து இது வந்து நீட்டு போன்ற ஜேஇ போன்ற பல்வேறு நுழைவுத் தேர்வுகளாக இருந்தாலும் சரி, இந்த தேர்வு நடத்துகின்ற பொழுது அதுக்கான குறைந்தபட்ச அடிப்படை கட்டமைப்பு கூட உருவாக்காம ஒன்றிய அரசு இதுபோல் செய்வது என்பது மிகப்பெரிய அளவுக்கு இன்றைக்கு பிரச்சனை உருவாக்குங்கிறத அதை காண்பிக்கிறது. எனவே இது வந்து தார்மீக பொறுப்பை வந்து ஒன்றிய அரசு தான் இருக்கணும், மத்திய மோடி அரசு தான் இருக்கணும். இந்த ஒன்றிய அரசு எல்லாத்தையுமே கான்ட்ராக்ட் சிஸ்டம்ல வச்சிருக்கணும்னு நினைக்கிறது. தேசிய தேர்வு முகமை உருவாக்கினா கூட அது பல்வேறு கிளைகளை உருவாக்கணும், அது பல்வேறு ஊழியர்களை போடணும், நிரந்தர அடிப்படையில் போடணும், அதுவே சில பாதுகாப்பு அம்சங்களை ஏற்பாடு பண்ணுங்க. குறைந்தபட்ச உணவு கூட இல்லாம பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்வுத்துறையை கூட அவங்க தனியார்ட்ட விடுறது என்பது சரியா இருக்காது. எனவேதான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது நான் கருதுறேன். அதனால என்னன்னாக்கா இதுக்கு தீ தீர்வுங்கிறப்ப இன்னைக்கு மம்தா பானர்ஜி கூட சொல்லியிருக்காங்க, தேசிய அளவில் தேர்வுகளை குவிக்கக்கூடாது, மையப்படுத்தக்கூடாது. அது போல வந்து மாநில அரசுகிட்ட வந்து மாநில அரசு கட்டுப்பாட்டு உள்ள இடங்களுக்கு விடுவதுதான் சரியா இருக்கும். ஏற்கனவே கடந்த காலத்துல நீட் வர்றதுக்கு முன்னால ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அவங்க அவங்க தான் மாணவர் சேர்க்கை நடத்துனாங்க.
இப்ப பல்வேறு மாநிலங்கள் வந்து அவங்களே வந்து நுழைவுத் தேர்வு நடத்தி மாணவர் சேர்க்கை நடத்தினாங்க. தமிழ்நாட்டில் பிளஸ் டூ அடிப்படை மாணவர் சேர்க்கை இருந்தது. அப்ப அந்தந்த மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கு அந்தந்த மாநிலங்களே அவர்கள் விருப்பப்படி மாணவர் சேர்க்கை நடத்திக்கலாம்னு விட்டுட்டாங்க. இந்த மாதிரி இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு, முப்பது லட்சம் பேருக்கு, இருபத்தி மூணு லட்சம் பேருக்கு தேர்வு நடத்த வேண்டிய அவசியம் வந்து தேர்வு முகமைக்கு இருக்காது. அப்ப அந்த அந்த தேர்வாளருடைய எண்ணிக்கை குறைஞ்சிரும். அப்ப இது போன்ற பாதிப்புகளை குறைக்க முடியும். அதனால நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து மருத்துவ இடங்கள் உட்பட எல்லா விதமான படிப்புகளுக்கும் அந்த மாணவர் சேர்க்கை நடத்துகின்ற முழுமையான உரிமையை மாநில அரசுக்கு தான் விடணும். எனவே ஒன்றிய அரசு அரசியல் நோக்கத்திற்காகவும் பொருளாதார நலன் காரணமாகவும் எல்லா தேர்வுகளையும் ஒழித்துவிட்டு ஒரே தேசம் ஒரே தேர்வு என்ற முறையில இன்னைக்கு வந்து ஒற்றை தேர்வு முறையை கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய முறைகேடுகளுக்கு வந்து காரணமா இருக்குங்கிறத இன்னைக்கு நிரூபணம் செஞ்சிட்டு இருக்கு. எனவே இந்த ஒன்றிய அரசுடைய இந்த கொள்கை என்பது தவறானது. பல்வேறு மாநிலங்கள் தேர்வு நடத்துகின்ற பொழுது தேர்வுனால நடத்தக்கூடிய அந்த லாபம் வந்து பல்வேறு நிறுவனங்களுக்கு போகுது. எனவே அந்த பல்வேறு நிறுவனங்கள் கிடைக்கக்கூடிய லாபத்தை எல்லாம் ஒழிச்சிட்டு ஒரே ஒரு ஒற்றை நிறுவனம் மட்டும் தேர்வு மூலமா வரக்கூடிய லாபத்தை சம்பாதிக்கிற நோக்கத்தோட தான், அந்த பொருளாதார நோக்கத்தோட தான் தேர்வுகளை மையப்படுத்திருக்காங்க. அதே போல இன்னொரு அரசியல் நோக்கம் இருக்கு. இந்தியாவில வந்து இந்து ராஷ்டிரா மாற்றி மாநிலங்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்பது bjp ஆர் எஸ் எஸ் நீண்ட கால திட்டம். எனவேதான் மாநில அரசுகள்ட்ட வந்து மருத்துவ கல்வி இடங்களே இருக்கக்கூடாது, மருத்துவ கல்விக்கு மாணவர் சேர்க்கை நடத்தக்கூடாதுன்னு திட்டமிடுறாங்க. வெறும் நீட் நுழைவுத் தேர்வு மட்டும் நடத்துறது மட்டுமல்ல, அதுக்கு மாறாக மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள எண்பத்தி ஐந்து விழுக்காடு எம்பிபிஎஸ் பிடிஎஸ் இடங்களுக்கும் நாங்களே மாணவர் சேர்க்கை நடத்துவோம்னு சொல்லி சென்ற ஆண்டு சுற்றறிக்கை அனுப்பிச்சாங்க. அதுக்கு நாங்களே கவுன்சில் நடத்துவோம்னு சொன்னாங்க. அப்ப இதோட உள்நோக்கம் என்ன? ஒட்டுமொத்தமாக மருத்துவ இடங்களை ஒன்றிய அரசு கைப்பற்றுவது, எல்லா மாநில அரசுடைய இடங்களையும் மத்திய மத்திய அரசு கைப்பற்றுவது என்பதுதான் நோக்கம். அப்ப மாநில அரசுகளுக்கு மருத்துவர்களில் எந்த விதமான உரிமையும் இருக்கக்கூடாது அவங்களோட நோக்கம். அதை விட நெக்ஸ்ட் தேர்வு வேற மருத்துவ மாணவர்கள் கொண்டு வராங்க. அதோட நோக்கமும் அதே தான். மாநில பல்கலைக்கழகங்களுக்கு ஒரு மருத்துவ மாணவர் தேர்ச்சி பெற்றிருக்காரா தேர்ச்சி பெறவில்லை என்பதை முடிவு செய்கின்ற அதிகாரத்தை கூட பறிக்கின்ற ஒரு செயலாக தான் நெக்ஸ்ட் தேர்வு வருது. அப்ப எம்பிபிஎஸ்ல ஃபைனல் இயர்ல பாஸ் பண்ணிட்டாங்களா ஃபெயில் ஆகுறாங்க என்ற முடிவை கூட தேசிய அளவில் ஒரு தேர்வு கொண்டு போறாங்க. அதுவும் எம்சிக்யூ பேட்டர்ல கொண்டு வராங்க. அப்ப மாநில அரசு எந்த விதமான உரிமை இருக்கக்கூடாதுன்னு அவங்க அரசியல் நோக்கம். எனவே அரசியல் உள்நோக்கத்தோடையும் பொருளாதார நலன்களுக்காகவும் மோடி அரசாங்கம், bjp அரசாங்கம் தேர்வுகளை மையப்படுத்துகிறது. இந்த தேர்வுகளை மையப்படுத்துவதுதான் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் ஊழலுக்கும் முறைகேட்டுக்கும் காரணமா இருக்குங்கிறது எங்களுடைய கருத்து.
தொலைபேசி வாயிலாக இணைந்து தங்களுடைய கருத்தை பதிவு செய்ததற்கு நன்றி ஐயா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.